வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
இந்தியாவிற்கு உலகத்தரம் வாய்ந்த வங்கிகள் தேவை எனவும் இதற்காக ரிசர்வ் வங்கியுடன் ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். மக்களை கூலி கொடுத்து திரட்டி மணிக்கணக்கில் தெருவோரங்களில் காத்துக்கிடக்கச் செய்யும் ரோடு ஷோ முற்றாக தடை செய்யப்பட வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருமாவளவன் கூறியுள்ளார். தமிழகத்தில் பொதுக்கூட்டம், பேரணி நடத்துவதற்கு வைப்புத்தொகை வசூலிப்பது, 3 மணி நேரம் மட்டுமே அனுமதி வழங்குவது என முடிவு செய்துள்ளதாக சென்னையில் இன்று நவ 06 நடந்த அரசியல் கட்சிகளின் கூட்டத்தில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது.